الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أوصيكم عباد الله وإياي أولا بنفسي تقوى الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, இஸ்லாமியர்களின் வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபி அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் முதல் வசந்தம் என்று சொல்லப்படுகிற ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். ரமலான் மாதம் வருகிற போது நமக்கு ஞாபகம் வருவது நோன்பும் குர்ஆனும்.
அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும் என்கிற சிந்தனை பரவலாக அனைத்து நபருக்கும் ஏற்படும். அதே போல ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டால் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் ஹாஜரா அம்மையாரை போன்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் தியாகம் செய்ய வேண்டும் என்கிற மனோநிலை நமக்கு ஏற்படும். முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் ஆஷூரா நமக்கு ஞாபகம் வரும். கர்பலா ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வு ஞாபகம் வரும். அதுபோல முதல் வசந்தம் என்று சொல்லப்படுகிற ரபி உல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் உலகம் முழுவதும் நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களினுடைய புகழை இந்த உப்பு உலகத்திற்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சீரத்தாக தொடர் பயானாக எடுத்துச் சொல்கிறார்கள். அவர்களுடைய பிரியத்தை சொல்கிறார்கள். நபியினுடைய நற்குணத்தை பற்றி பேசப்படும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்வை இந்த முழு மாதத்திலேயும் ஒவ்வொன்றாக விழாவாரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புகழை அவர்களின் வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்தையும் எடுத்து பேசப்படும். திருவள்ளுவர் சொல்லுவார், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒருவர் இந்த உலகத்தில் பிறக்கும்போது புகழோடு பிறக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் வாழ்கிற போ போதாவது வாழுகின்ற காலகட்டத்திலாவது புகழுக்குரிய வாழ்வை நாம் வாழ வேண்டும். நாம் மறைந்ததற்கு பிறகு நம்மை குறித்து நாலு பேர் நல்ல செய்திகளை பேசுகிற அளவுக்கு நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டு செல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் பிறந்தோம் வாழ்ந்தோம் மரணித்தோம் என்று இருந்தால் இப்படிப்பட்ட பிறப்பு தேவையில்லை என்பதாக சொல்கிறார்கள். ஒரு புகழுக்குரிய காரியத்தை நாம் செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். பிறக்கிற போது யாரை புகழுவார்கள்? ஆண் குழந்தை இல்லாமல் இருந்து யாராவது ஒரு தம்பதியருக்கு ஆண் குழந்தை பிறக்கிற போது அல்லது ஒரு குடும்பத்தில் முதலாவதாக ஆண் குழந்தை பிறக்கிற போது எல்லோரும் சந்தோஷம் அடைவார்கள், புகழ்வார்கள்.
ஆனால் அதே ஆண் குழந்தை வளருகிற காலகட்டத்தில் ஏதாவது பாவமான காரியங்களில் ஈடுபடுகிற போது அந்த குழந்தையை தூற்றுவார்கள், அந்த குழந்தையை அடிக்கவும் செய்வார்கள், அந்த குழந்தையை கண்டிக்கவும் செய்வார்கள். பிறக்கும்போது புகழோடு பிறக்க வேண்டும், அல்லது வாழுகிற போதாவது ஏதாவது புகழுக்குரிய ஏதாவது நல்ல செயல்களை நாலு பேருக்கு நல்லதை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி பிறந்தார்கள், அப்படிப்பட்ட அந்த புகழுக்குரிய வாழ்வை நாம் படிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவர்கள் புகழப்பட்டார்கள், பிறந்ததற்கு பிறகும் புகழப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் காலம் சென்று அவர்களின் மறைந்து நம்மை விட்டும் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்தும் இல்லை கியாமத்து வரைக்கும் புகழப்பட்டு கொண்டே இருப்பார்கள். எல்லா நபிமார்களும் பிறந்ததற்கு பிறகு புகழப்பட்டார்கள். குர்ஆனில் பார்க்கிறோம், பல்வேறு நபிமார்களின் பிறந்ததற்கு பிறகு அவர்களின் பிறப்பை குறித்து அல்லாஹ் சிலாகித்து பேசுகிறான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு யஹ்யா என்ற பெயர் இந்த உலகத்தில் யாருக்கும் வைக்கப்படவில்லை, முதன் முதலாக அவர்களுக்கு மட்டும்தான் வைக்கப்பட்டது. ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பை அல்லாஹ் திருக்குர்ஆனில் புகழ்ந்து பேசுகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை பெற்றெடுத்த போது அந்த ஊர் மக்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்டினாங்க. ஒரு கணவன் இல்லாமல், ஆண் துணை இல்லாமல் இப்படி குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்களே என்று பேசுகிற போது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா தொட்டில் குழந்தையாக இருக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைக்கிறான். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா என்னை நபியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். கால இன்னி அபுதுல்லாஹ் ஆத்தானியல் கிதாப, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுப்பான். வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரகா, அல்லாஹ் என்னை பரக்கத் நிறைந்ததாக ஆக்கியிருக்கிறான். ஐனமா குன்து, நான் எங்கெல்லாம் இருக்கிறேனோ அந்த இடங்களை அல்லாஹ் பரக்கத் நிறைந்த இடமாக ஆக்கியிருக்கிறான்.
அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸ் ஜகாத்தி மா தும்து ஹய்யா, நான் ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் தொழுகையும் ஜகாத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றும்படி எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்று குழந்தையாக இருக்கிற போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய செய்தியை, அவர்களின் புகழை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். எந்த ஒரு பிறந்த குழந்தையும் பேசாது, ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். இப்படி குழந்தையாக இருக்கிற போது சில குழந்தைகள் பேசியிருக்கிறார்கள். பிறந்ததற்கு பிறகுதான் அந்த குழந்தையினுடைய சிறப்பை குறித்து பேசப்படும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எல்லா நபருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் சற்று மாற்றமாக பிறப்பதற்கு முன்பே புகழப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல் முத்தலிப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார். அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது அவர்களுக்காக வேண்டி அகீகா கொடுக்குறாங்க. அகீகா கொடுத்தது மட்டுமல்ல, ஏழாம் நாள் அகீகாவை கொடுத்துவிட்டு முஹம்மது என்று பெயர் வைக்கிறாங்க. அங்கு இருக்கக்கூடிய அங்கு வாழ்ந்தவர்கள் பெரியவர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் நம்முடைய மூதாதையர்களுடைய பெயரை ஏன் வைக்கல, ஒரு புது பேரா வச்சிருக்கிறீங்களே, ஒரு டிஃப்ரெண்டான பெயராக, ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு பெயரை வைத்திருக்கிறீர்களே, இதுவரைக்கும் இந்த பெயரை யாரும் வைக்கவில்லையே, முஹம்மது என்று நீங்கள் வைத்திருக்கிறீர்களே, காரணம் என்ன? முஹம்மது என்று சொன்னால் புகழப்படக்கூடியவர், ஏன் இந்த பேரை வச்சீங்க அப்படின்னு கேட்கிற போது அப்துல் முத்தலிப் அவர்கள் நபியினுடைய பாட்டனார் சொன்னாங்க, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா என்னுடைய இந்த பேர குழந்தையினுடைய புகழை அல்லாஹ் வானத்தில் புகழ வேண்டும், பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்னுடைய குழந்தையினுடைய புகழை அவரை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் யாருக்கும் முஹம்மதுன்னு பேர் வைக்கல. முதன் முதலாக முஹம்மது என்று பெயர் வைக்கப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான், புகழுக்குரியவர்கள் என்பதாக. எனவே எல்லோரும் புகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தையை முஹம்மது என்கிற வார்த்தையை அவர்களுக்கு பெயராக வைக்கப்படுகிறது. இந்த பெயருக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் இப்படி பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற போது அவங்க சொன்னாங்க, பாட்டனார் அவர்கள் கனவு ஒன்று காணாங்க, கனவு பார்த்தாங்க. ஒரு மரம், கனவுல ஒரு மரத்தை பார்க்கிறார்கள்.
அனைத்து மக்களும் அந்த மரத்தை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட கேட்டாங்க, இந்த கனவிற்கான விளக்கம் என்ன? உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தையை உலக முஸ்லிம்கள் அனைவரும் அவர்களும் பின்பற்றுவார்கள் என்று சொல்லப்பட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் புகழுக்குரியவர்கள் என்பதைத்தான், அவர்கள் புகழப்பட வேண்டியவர்கள் என்பதை கருத்தில் கொண்டுதான் அவருடைய பாட்டனார் முஹம்மதுன்னு பேர் வச்சாங்க. எனவே அப்படிப்பட்ட பிறப்பதற்கு முன்பே அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களை புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்கிறான். திருக்குர்ஆன்ல அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் அல்லாஹ் சொன்னான், ஒப்பந்தத்தை வாங்கினான். வைத அஹதல்லாஹு மீசா கன் நபியீன லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களை அனுப்புகிற போது அல்லாஹ் சொன்னா, உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வருவாங்க, அந்த நபியை குறித்து நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களுக்கு உதவியாளராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு ஒப்பந்தம் பண்ணான். எல்லா நபிமார்களும் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டாங்க. எனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு நபியை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் உண்மைப்படுத்துவேன், அவருக்கு நான் உதவியாளராக இருப்பேன் என்று எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். பிறப்பதற்கு முன்பே அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நபிமார்கள்ட்ட சொல்லி இருக்கிறான், இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஒரு நபி பிறக்கப் போகிறார்கள் என்பதாக. எனவே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை புரிய வேண்டும். எல்லாரும் பிறந்ததற்கு பிறகுதான் புகழுவாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் பிறப்பதற்கு முன்பே புகழப்பட்டிருக்கிறார்கள். முன்வேதங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பேசப்பட்டிருக்கிறது, பிறப்பதற்கு முன்பே பேசப்பட்டிருக்கிறது. இப்படி இப்படி இருப்பார்கள், என்னென்ன காரியத்தை எடுத்து நடப்பார்கள் என்பதாக முன்வேதங்களில் நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்பாடு குறித்து பேசப்பட்டிருக்கிறது. ஒரு நபர் சிறந்தவரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேணும்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட கேட்கணும், அவரை குறித்து அவருடைய மனைவிட்ட கேட்கணும். நம்ம நம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பேர் வாங்கிடலாம், நமக்கு கீழுள்ளவர்கள் நம்மை புகழ்ந்து பேசலாம். ஆனால் மனைவிட்ட பேர் வாங்குறது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள், அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய மனைவிமார்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் உங்களுடைய கணவர் எப்படின்ட்டு.
என்ன செய்வாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய குடும்பத்தில் யார் சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள். நான் என்னுடைய குடும்பத்தில், நான் என்னுடைய மனைவியிடத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர் தான் உங்களில் சிறந்தவர். அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு எத்தனை கணவன்மார்களை அவருடைய மனைவிமார்கள் புகழ்ந்துருவாங்க. இன்றைக்கு எத்தனையோ தலை தலைவர்கள் புகழப்படுறாங்க. ஆனால் அவங்களுடைய மனைவி புகழ்றாங்களா? அவங்களுக்கு நாம் நாம் விசாரித்தால் அதற்கு மாற்றமான தகவலைத்தான் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியினுடைய மனைவிமார்கள் எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறாங்க, அவர்களுக்கு ஆபத்து வருகிற போது எப்படியெல்லாம் ஆறுதலான வார்த்தை சொன்னாங்க, ஹதீஸ் கிதாபில் பார்க்கிறோம். ஹஸ்ரத் ஹதீஜா அம்மையார் அவர்கள் சொன்ன வார்த்தையை பதிவாகி இருக்கிறது. அவர்கள் நடுநடுங்கிக் கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கட்டி அணைத்ததற்கு பிறகு, அவர்கள் முதலாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததற்கு பிறகு அவர்கள் பயந்து கொண்டு வீட்டிற்கு வர்றாங்க. அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் வருகிற போது, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸி கல்லாஹ் அபதா, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், பயப்படாதீங்க. இன்னகல தசிலுர் ரஹிம, நீங்கள் உறவினர்களை ஆதரிக்கிறீர்கள், உறவினரோடு சேர்ந்து வாழ்கிறீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, சிரமத்தை தாங்கிக் கொள்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம, இல்லாதவர்களுக்காக உழைக்கிறீர்கள். வதக்ரி உல் லைஃப, விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள். வதிஈனு அலா நவாஇபில் ஹக்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நபியினுடைய மனைவி ஹதீஜா அம்மா புகழ்ந்து பேசிய வார்த்தை சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, நபியினுடைய மனைவிமார்கள் நபியை குறித்து புகழ்ந்து பேசிய செய்தி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர்கள் என்பதற்குண்டான எடுத்துக்காட்டு இது. இன் இதையும் தாண்டி ஒருத்தர் நல்லவருன்னு திரு சொல்லணும்னா அவங்கள்ட்ட நண்பர்கள்ட்ட போய் கேட்கணும். நண்பர்கள்ட்ட கேட்டால் தெரிஞ்சுக்கும். எப்படிப்பா நண்பர்கள்ட்ட தான் என்ன செய்வாங்க, முக்கியமான சில ரகசியங்களை கூட என்ன செய்வாங்க, மனம் விட்டு சொல்லுவாங்க. சில விஷயங்களை குடும்பத்தில் கூட பேச முடியாது, மனைவிட்ட கூட சொல்ல முடியாது, பிள்ளைகள்கிட்ட சொல்ல முடியாது, ஆனால் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் போய் கேட்பாருங்க. நபியினுடைய நண்பர்களாக இருந்தவர்கள் அருமை சஹாபாக்கள்கிட்ட கேட்பாருங்க. அவர்கள் சொன்ன செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, நபி அவர்களை குறித்து நாங்கள் இதுவரைக்கும் யாரும் நாங்கள் இப்படிப்பட்ட நபே நபர்களை நாங்கள் பார்த்ததில்லை. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் நாங்கள் வாழுகிற காலகட்டத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று ஒரு சிறந்த மனிதரை நாங்கள் பார்த்ததில்லை. எந்த சஹாபியும் சரி, நபி அவர்களுக்கு முன்னால் எந்த நபரையும் பார்த்தது கிடையாது, நபிக்கு பின்னாலும் பார்த்தது கிடையாது, பார்க்கவும் முடியாது. அந்த அளவுக்கு சிறந்த நண்பராக அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். புகழுக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்கள் புகழலாம், நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க புகழணும். ஒரு கடையினுடைய முதலாளிகிட்ட போய் கே அவங்க அங்கே வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்கிட்ட போய் கேட்கணும், உங்கள் முதலாளி எப்படிங்க அப்படின்னு போய் கேட்பாருங்க. என்ன செய்வாங்க? கொட்டி தீத்துருவாங்க. ரொம்ப கடுகடுன்னு பேசுகிறாருங்க, வேலை வாங்கிட்டே இருக்கார், உட்கார விட மாட்டேறார். எத்தனையோ கடைகளில் உள்ள ரிப்போர்ட் இது. பெரும் பெரும் மெடிக்கல் வைத்திருக்கிற ஜவுளி கடையை நடத்துகிற முதலாளிமார்கள் இதை கவனிக்க வேண்டும். உட்காருவதற்கு சேர தருவது கிடையாது. கடையில நுழைந்ததிலிருந்து கடை சாத்துகிற வரைக்கும் நின்றேதான் இருக்க வேண்டும் என்கிற நிலைக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவர்களிடத்திலே பணி செய்த பத்து வருடம் ஹிதுமத் செய்த ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னை பத் நான் பத்து வருடம் நபிக்கு பணிவிடை செய்திருக்கிறேன், ஒரு தடவை கூட முகத்தை சுளிக்கக்கூடிய வார்த்தையை நபி அவர்கள் சொன்னது கிடையாது. நான் ஏதாவது தவறு செய்தால் கூட ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டது கிடையாது, இப்படி செய்திருக்கலாமே என்று சொன்னது கிடையாது என்று ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அவர்களுக்கு கீழ் பணிவிடை செய்த பணியாளராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு கொடுத்த ரிப்போர்ட் இது. இன்றைக்கு எந்த முதலாளிகளை குறித்து இப்படிப்பட்ட ரிப்போர்ட் கொடுக்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களாக தனக்கு கீழ் வேலை செய்பவர்களிடத்தும் எப்படி நடந்துக்கிட்டாங்கிறதுக்கு புகழுக்குரிய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவெல்லாம் அடையாளம். நபியை ஏன் புகழ வேண்டும்? மனைவிமார்கள் புகழ்ந்திருக்கிறாங்க, நண்பர்கள் புகழ்ந்திருக்கிறாங்க, நபிக்கு கீழே வேலை செய்தவர்கள் பணியாளர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு படி மேல சொல்லணும்னா நபியினுடைய எதிரிகள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காபிர்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், நபியை அழிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்த காபிர்கள் நபியை புகழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆனால் இன்றைக்கு நம்ம முஸ்லீமாக இருக்கிற நாம், நபியினுடைய உம்மத்தாக இருக்கிற நாம் நபியை புகழுவதற்கு யோசிக்கிறோம், புகழணுமான்னு கேட்கிறோம். சஹாபாக்கள் இப்படிதான் புகழ்ந்தாங்களான்னு கேட்கிறோம், இப்படிதான் மௌலுது ஓதுனாங்களான்னு கேட்குறாங்க, இப்படிதான் சஹாபாக்கள் செஞ்சாங்களான்னு கேட்குறாங்க. ஏன் ஆதாரம் இல்லையா? ஹதீஸ் கிதாபுகளில் ஆதாரம் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வருகிற போது பைத்து படித்தவர்களை வரவேற்கவில்லையா? அந்த பைத்து சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரண ஒரு தலைவர்களை இன்றைக்கு எப்படியெல்லாம் புகழுகிறார்கள். ஒரு தலைவரை ஒரு சமூகம் புகழும், ஆனால் அதே காலத்தில் வாழுகிற இன்னொரு கூட்டம் அவர்களை திட்டுவாங்க. நேற்றை நடந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் ஒரு தலைவரை புகழ்ந்தார்கள், ஆனால் இன்னொரு கூட்டம் தற்குறி கூட்டம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தலைவரை ஒரு சமூகம் புகழ புகழும் என்று சொன்னால் இன்னொரு சமூகம் அதே காலத்தில் வாழுகிற இன்னொரு கூட்டம் அவர்களை இகழ்ந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் புகழப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் காபிர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? இஸ்லாத்தை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்கள் புகழ்பாடி கொண்டிருக்கிறார்கள். நபியினுடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஹத்னா செய்து கொள்ள வேண்டும், மிஸ்வாக் செய்ய வேண்டும், மீசையை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். நபியினுடைய கட்டளைகளை நபி அவர்கள் எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்களோ அதை பின்பற்றுவதற்கு ஆசைப்படுகிறார்கள். காரணம் அதிலே ஆரோக்கியம் இருக்கிறது, காரணம் அதிலே நல்லது இருக்கிறது. அதை பின்பற்றுவதால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது, நிம்மதி ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட புகழுக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அபூஜஹல் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அபூஜஹல் சொன்ன வார்த்தை ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது. அஹ் அஹ்னஸ் என்று ஒரு நபர் இரவு நேரத்தில் போய் கேட்கிறார் அபூஜஹல்கிட்ட, தனியா தனியா போய் கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லுங்க, நபியவர்கள் உண்மையாளரா? அசாதிகுன் அம் காதிபுன், நபியவர்கள் பொய்யர்களா? நபி கொண்டு வந்த மார்க்கம், நபி அவர்கள் உண்மையானவர்கள் தானா இல்லை பொய்யானவர்களா அப்படின்னு கேட்கும்போது அபூஜஹல் சொன்ன வார்த்தை, வைஹக, உனக்கு நாசம் உண்டாகட்டும். நபியை பார்த்து என்ன கேட்குற நீ? வல்லாஹி இன்ன முஹம்மதன் லசாதிகுன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளர்கள் தான். நபி அவங்க உண்மையாளர்கள் தான். அபூஜஹல் கொடுக்கிற ரிப்போர்ட் இது. நபியை கொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டவர், நபியினுடைய தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகம் என்று பரிசை அறிவித்தவர் சொல்லுகிற வார்த்தை இது. நபி அவர்கள் உண்மையாளர் தான். வமா கதிப முஹம்மதுன் கத்துன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் பொய் பேசியது கிடையாது. சொல்றது யாருங்க? இஸ்லாத்தினுடைய மிக பயங்கரமான விரோதியாக கருதப்படுகிற அபூஜஹல் சொன்ன வார்த்தை இது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் ஹிர்கல் மன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஏராளமான செய்தியை பேசுகிறார். ஹிர்கல் மன்னன் கேட்கிறார், நபி அவங்களை குறித்து கே ஒவ்வொரு கேள்வியாக கேட்கிறார். ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லுகிற போது இப்படி ஒரு கேள்வி கேட்டான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருக்கீங்களான்னு கேட்டார். என்ன கேட்டாங்க? நபி அவங்க பொய் பேசியிருக்காங்களா அப்படிங்கிற நினப்பு உங்களுக்கு வந்திருக்கான்னு கேட்டார். அபூ சுஃபியான் சொன்னார், அப்பொழுது இஸ்லாத்திற்கு வரவில்லை, காஃபிராக இருக்கிறார். நபி அவர்கள் பொய்யே பேசியது கிடையாது, அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம். அவர் சொன்ன ரிப்போர்ட் இது சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காஃபிர்கள் புகழ்ந்திருக்கிறாங்க. காந்தி என்ன செஞ்சிருக்கார்? நபியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உமருடைய ஆட்சி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஏன்? நீதமான ஆட்சி. அவர்கள் நீதமாக இருந்தார்கள். தனக்கு ஒரு மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரி பேச மாட்டாங்க. ஹக்கு எதுவோ உண்மை எதுவோ அதை மட்டும் தான் பேசியவர்கள். அதனால் தான் இன்றைக்கும் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறப்பதற்கு முன்பாகவே புகழப்பட்டிருக்கிறார்கள். மனைவிமார்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், நண்பர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், பணியாளர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், எதிரிகள் காஃபிரெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமும் புகழ வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த நசீபை நமக்கு தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை கடைபிடிப்பதற்கும் நபியின் மீது முஹப்பத் வைப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நபியின் மீது உண்மையான பிரியம் வைத்தால்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமடையும் என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான முஹப்பத் வைப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்.